வணக்கங்களே. காரைக்கால் கடற்கரையில் பகல் நேரத்தில் பொதுமக்களுடைய கூட்டம் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் தனிமையில் இனிமை காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காதல் ஜோடிகள் வந்து அங்கு வருவதுண்டு. அப்படி வரக்கூடிய காதல் ஜோடிகளை குறிவைத்து காரைக்கால் கடலோர காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரியக்கூடிய ராஜ்குமார் அந்த காதல் ஜோடிகளை மிரட்டி பணம் பறிப்பது மட்டுமல்லாமல் இளம் பெண்கள் மீது அத்துமீறலில் ஈடுபடுவதாக தற்போது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது கடந்த சனிக்கிழமை ஒரு கல்லூரி மாணவர் தன்னுடைய காதலியை அழைச்சிக்கிட்டு பகல் நேரத்தில் அங்கே வந்து தனிமையில் இனிமை காணலாம் அப்படின்னு சொல்லி கடற்கரைக்கு வந்திருக்காரு. இதை நோட் பண்ண அந்த காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றக்கூடிய ராஜ்குமார் வந்து அந்த காதல் ஜோடிகளை தன்னுடைய புறக்காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்காரு. புறக்காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போன பிறகு நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, என்ன எது எல்லா விவரத்தையும் கேட்டுட்டு உங்களை பற்றி உங்களுடைய பெற்றோர்களுக்கு நான் தெரிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லி கட்டடிச்சிட்டு தான் இந்த கடற்கரைக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயம் ஐயோ நம்ம பெற்றோருக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து கெஞ்சிருக்காங்க. அப்போ வந்து ராஜ்குமார் சொல்லியிருக்காரு, நான் உங்களை பற்றி உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாமல் இருக்கணும்னா என்னை தனியாக கவனிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே என்கிட்ட பணம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரி மாணவன் சொல்லியிருக்கான். உங்ககிட்ட பணம் இல்லாட்டா என்ன, இப்போ யார் கையில் பணம் வச்சிருக்கா, எல்லாருமே வந்து ஃபோனில் தானே கூகுள் பே அதை தான் வச்சுருக்காங்க, அதில் எவ்வளோ வச்சுருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. இல்லை சார் அதில் கம்மியாக தான் இருக்குது, எங்கே கொண்டா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை வாங்கி பார்த்துருக்காரு. அதில் வந்து ஒரு 3000 ரூபா கிட்ட இருந்திருக்கு. அப்போ இந்த பணத்தை எனக்கு அனுப்பு, 3000 பத்தாது, எனக்கு 5000 ரூபா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை சார் இந்த 3000 தான் இருக்குது அப்படின்னு இருக்கான். சரி 3000 அனுப்பிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் என்ன சார் அவ்வளோ பணத்தை நீங்கள் கேட்டால் என்னுடைய செலவுக்கு ஒன்றுமே இல்லையே சார் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அனுப்புறியா இல்லை இதை பற்றி உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை சார் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3000 ரூபா பணத்தையும் அனுப்பியிருக்கான். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்பவும் விடலை ராஜ்குமார். என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி நீ போயிட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குல்ல, அங்கே போயிட்டு எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் தண்ணி வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, வாட்டர் பாட்டில் வாங்குறதுக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போயிருக்காங்க. அப்போ அந்த புற காவல் நிலையத்தில் அந்த இளம் பெண் மட்டும் தனிமையில் இருந்திருக்காங்க. ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன லவர்ஸ் தானா, இல்லை உனக்கு தாலிகள் எதுவும் கட்டியிருக்கானா, எங்கே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய சுடிதாரை பிடிச்சி இழுத்துருக்காரு. அந்த பெண்ணுடைய கழுத்து பக்கத்தில் கையை கொண்டு போய் தாலி எதுவும் இருக்கா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட வந்து அத்துமீறலில் ஈடுபட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சரி தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்த பிறகு சரி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுருக்காங்க. வெளியே வந்த பிறகு அந்த பெண் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்க போகும்போது அந்த காவலர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு, எனக்கு என்னோட கண்ட கண்ட இடத்துல என் மேலே கையெல்லாம் வச்சார் அப்படின்னு சொல்லி அழுதுருக்கு. இதுக்கு மேலே நான் உயிரோடய இருக்க மாட்டேன், நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அவனும் இல்லை நீ எதுவும் பண்ணிடாத, நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்துட்டு தனக்கு நடந்த சம்பவத்தை வந்து தன்னிடம் வந்து காவலர் வந்து பணம் பறிச்சிட்டாரு, தன்னுடைய காதலியுடைய கழுத்துலையும் கை வைத்து தாலி இருக்குதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லை மீறி போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதபடி வந்து அவருடைய பெற்றோர்கிட்ட வந்து அவன் வந்து சொல்லியிருக்கான். என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, என்னுடைய காதலி வந்து சாக போகிறேன்னு சொல்கிறா, அதனால் நானும் சாக போகிறேன், அவளும் சாக போகிறா, நானும் சாக போகிறேன் அப்படின்னோடனே பெற்றோருக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, எது சாக போறியா, அவன் லவர் மேலே அவன் எப்படா கை வைக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்களும் அவருடைய நண்பர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறுபடியும் ஆவேசத்தோட ஆவேசத்தோட காவலரான ராஜ்குமாரை தேடி போயிருக்காங்க. அங்கே போனதுமே புறக்காவல் நிலையத்தில் அந்த டைமில் இன்னொரு காதல் ஜோடி அந்த புறக்காவல் நிலையத்தில் வெளியே பதட்டத்தோட வந்திருக்காங்க. அவங்கள நிறுத்தி என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்கக்கிட்டேயும் காவலரான ராஜ்குமார் மிரட்டி 2500 ரூபா பணத்தை வந்து வாங்கியிருக்காரு. இதனால் கொதிச்சு போன அந்த கல்லூரி மாணவருடைய பெற்றோரும் அவருடைய நண்பர்களும் நேராக என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. கேமராவை வந்து மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு உள்ளே என்ன நடக்குதோ அதை நீ ரெக்கார்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்கிட்ட சொல்லிட்டு அந்த பெற்றோர்களும் தாய் தந்தை 2 பேரும் அவருடைய நண்பர்கள் 3 பேருமே வந்து காவலரோட ரூமுக்குள்ளே போய் அவர் வந்து நியாயம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எப்படிங்க நீங்கள் வந்து என் பையனை மிரட்டி நீங்கள் வந்து காசு கேட்கலாம், கண்டித்து அனுப்பலாம், அதை விட்டுட்டு எப்படி நீங்கள் வந்து காசை கேட்கலாம்? ஒன்று நீங்கள் எனக்கு நீங்கள் தெளிவுபடுத்திருக்கணும், இல்லைனா நீங்களே கண்டிச்சு அனுப்பணும். அது என்ன காசு வாங்கி அனுப்புகிற பழக்கம், என்ன பழக்கம் இது? நீங்கள் எப்படி என்னுடைய பையனுடைய பொண்ணு மேலே வந்து கையை வைக்கலாம்? நீங்கள் அவள் தான் என் வீட்டுக்கு மருமக, என் புள்ள அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். எப்படி சார் நீங்கள் வந்து கை வைப்பீங்க? எப்படி சார் நீங்கள் பணம் பறிப்பீங்க? உங்களுக்கு இந்த இடத்துல கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் சார் ரூல்ஸ் கொடுத்தா, அதிகாரம் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டார். காவலருக்கு வந்து பேரண்ட்ஸ் 2 பேருமே வந்து இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டதும் வீடியோ வந்து ரெக்கார்ட் செய்கிறதும் பார்த்தும் அந்த அந்த பார்த்ததுமே வந்து காவலர் ராஜ்குமாருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. மாணவர்களுடைய அந்த மாணவனுடைய பெற்றோருடைய ஆவேசத்தை பார்த்ததும் என்ன செய்வது என்று தெரியாமல் பொறியில சிக்கிய எலி போல விழித்தபடியே அமர்ந்திருந்தார் காவலரான ராஜ்குமார். இது குறித்து நாங்கள் உடனடியாக வந்து எஸ்பி கிட்ட வந்து புகாரளிக்க போகிறோம். என் பையனும் அந்த பொண்ணும் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதை வந்து சும்மா விடமாட்டோம். நீ வந்து பணத்தை பறிப்ப, எங்கள் பொண்ணு மேலே நீ கை வைப்ப, நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்துடன் போயிட்டு காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புகார் அளிச்சிருக்காங்க. தற்போது இது தொடர்பான வீடியோவும் சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து அந்த காவலர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.